varalakhmi viratham நம்ம கொடுக்குற தாம்பலத்தோட பலன் என்னன்னு கேட்டாங்க. வஸ்திரதானம் செய்வதால் நம்ம குடும்பத்துக்கு வந்து இந்த அவமானம் அப்படின்ற சூழ்நிலை வராமல் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெத்தலை பாக்கு வந்து மங்கள பொருட்கள் கூடவே மாதுளம்பழம் கொடுக்கறதுனால நம்ம செல்வ நிலை உயரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாலி கயிறு, வளையல், கண்மை, சீப்பு இதெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சுமங்கலி பெண்கள் வாங்கிட்டு அவங்க வந்து அணியும் போது மகாலட்சுமி கடாட்சம் வந்து அவங்களுக்கும் கிடைக்கும், நம்மளுக்கும் கிடைக்கும். அதேமாதிரி கண்மை கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி வந்து அகலும், நம்ம பிடித்த கண் திருஷ்டி வந்து அகலும்னு சொல்லுவாங்க. மஞ்சள் கிழங்கு நம்மளுக்கு இருக்க கர்ம வினைகள் தீரும். வாங்கிட்டு போகிற அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை தேய்த்து குளிக்கும்போது அவங்களுடைய பிரச்சனைகளும் தீரும்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் மருதாணி வச்சு நம்ம என்ன வேணாலும் உடனே கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மருதாணியை தானமாக கொடுக்கும்போது வாங்கிட்டு போகிற அவங்களும் சரி, கொடுக்குற நம்மளும் கண்டிப்பாக செல்வ செழிப்பாக இருப்போம். நான் வந்து காணிக்கை வந்து காசு வைக்க மாட்டேன், அதுக்கு பதிலாக நெல்லிக்காய் கொடுப்பேன். கண்ணாடி வைக்கலாமான்னு கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரன் அம்சம்ன்றதுனால நான் அது கொடுக்கல.